நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொளியில் செம்மேகம் அப்படிங்கிற கதையுடைய அடுத்த பகுதியை குறித்து நாம் பேச போகிறோம். என்னுடைய முந்தைய பகுதியில் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த காணொலியுடைய விளக்கம் எப்படி கவனிங்க, அதில் நான் தொடுப்பு கொடுத்துருக்கேன். அதை தொட்டு பார்த்து கதை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இதுவரை இதற்கு முந்தைய பகுதிகள் நீங்கள் எதையும் பார்க்கலன்னா இந்த பகுதியுடைய கதை உங்களுக்கு புரியாது. சரி வாங்க கதை பேச போகலாம். இந்த பாகத்துடைய தொடக்கத்தில் செங்கதிர் தன்னுடைய புரட்சி படையை அழைத்து அவ இப்படி பேசுகிறா. நமக்கான போர் வந்துவிட்டது. ஆனால் இந்த போரில் உங்கள் யாரையும் நான் பயன்படுத்த போகிறது கிடையாது. ஏன்னா வருகிற படையானது இயந்திர படை. அதனால இந்த முறை நானும் இந்த உலகத்தோட உயிரினங்களான பிளிரிகளும் தான் இந்த சண்டையில் கலந்து கொள்ள போகிறோம். நீங்கள் யாரும் கலந்து கொள்ள வேண்டாம். இந்த சண்டையில் நிச்சயமாக நான் வெற்றி பெறுவேன். அதன் மூலம் நாம் வெற்றி பெறுவோம். நம்மளோட லட்சியத்தை இந்த உலகத்தில் நாம் நிறுவுவோம் அப்படின்னு செங்கதிர் உத்தரவாதம் கொடுத்து அந்த பேச்சை பேசுகிறாள். இதனால் புரட்சி படையினர் இந்த சண்டையில் கலந்து கொள்ளவில்லை. செங்கதிர், செவ்வி மற்றும் பிளிரிகள் இவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம பிரம்மனுடைய கட்டளையின் பேரில் சேதுபதி, அதாவது வேங்கை அப்படிங்கிற கவச உடை அணிந்த சேதுபதியுடைய தலைமையில் வானரம் 7 அப்படின்னு சொல்லப்படுகிற இயந்திர படையானது வந்து சேர்கிறது. இந்த இடத்துல பீரங்கிகளும் வருது, சில ஏவுகணைகளை ஏவக்கூடிய இயந்திரங்களும் வருது. ஒரு போர் விமானத்தில் நம்ம பிரம்மன் இந்த விஷயங்கள்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கான். சேதுபதியுடைய தலைமையில் தான் இந்த போர் படை வருகிறது. அவனுடைய வேங்கை அப்படிங்கிற அந்த கவசமானது, அதாவது இராணுவத்தில் உருவாக்கப்பட்ட அந்த கவசமானது ரொம்ப வல்லமை பொருந்தியது. போர் சூழலில் ரொம்ப வலிமையான நபர்களை சமாளிப்பதற்காகவே அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த கவசம் பறக்கும் தன்மை கொண்டது. அதில் அவன் பறந்து தான் வரான். இயந்திரப்படையும் அவனும் மற்றும் இன்னும் பிற விஷயங்களும் ஒன்றா சேர்ந்து நம்ம செங்கதிர் இருக்கக்கூடிய மலைப்பகுதியில் இருக்கிற ஒரு பள்ளத்தாக்கு பகுதிக்கு வந்து சேர்றாங்க. அந்த காட்சியை அப்படியே நம்ம செங்கதிரும் செவ்வியும் அங்கே இருக்கக்கூடிய பிளரிகளும் பார்க்குறாங்க. செங்கதிரும் அந்த பிளரி படையும் அப்படியே அந்த பள்ளத்தாக்குல இறங்குது. அதாவது நம்ம சேதுபதியுடைய படையை எதிர்கொள்வதற்காக. அந்த நேரத்தில் சேதுபதி அப்படியே பறந்து வரான். செங்கதிரோட அருகிக்கு வந்து அவன் சொல்கிறான், இங்கே பார், இந்த இடத்துல நம்மளால் இந்த போரை நிறுத்த முடியும். நாங்கள் ரொம்ப வல்லமையோடு வந்திருக்கோம். நிச்சயம் இந்த போரில் நீ வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. நீயும் உன்னுடைய புரட்சி படையினரும் சரணடைஞ்சிட்டிங்க அப்படின்னா இந்த போரை ரொம்ப ஈஸியாக நிறுத்திடலாம். அது மட்டும் இல்லாமல் அரசுகிட்ட என்னால் உங்களுக்கு மன்னிப்பு வாங்கி தர முடியும். மேலும் உனக்கு கோரிக்கைகள் இருந்தாலும் நீ அதை அரசுகிட்ட வைக்கலாம், அரசு வந்து அதை பரிசீலனை பண்ணும் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட உடனே செங்கதிர் ரொம்ப கோபமாக சொல்கிறா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரிகிறது? ஏன் ஒருத்தியாலேயே உன்னுடைய அரசை இருந்த இடம் தெரியாமல் மாற்றிட முடியும். நீ என்கிட்ட வந்து உங்களுக்கு கீழே மண்டியிட சொல்கிற. என்னுடைய நோக்கத்தை நிறைவேற்ற நான் போராடி சாவேனே ஒழிய உங்கள் முன்னாடி மண்டியிடலாம் மாட்டேன். ரெண்டாவது, நான் வல்லமை பொருந்தியவள் அப்படின்னு சொல்லி சேதுபதியை அவ தாக்க முற்படுறா. சேதுபதி வந்து சட்டுன்னு நவுந்துக்கிறான். அதாவது அவனுடைய போர்க்கவசமானது கச்சிதமான முறையில் உருவாக்கப்பட்ட ஒன்று, ரொம்ப நுணுக்கமான நுண்ணறிவுத்தன்மையை உள்ள கொண்டிருக்கு. அதனால் ஒரு தாக்குதல் வரும்போது அதிலேருந்து எப்படி சட்டுன்னு நகர்ந்துக்குது, அதே நேரம் எதிர்பார்க்காத நேரத்தில் எப்படி ஒரு தாக்குதலை நடத்துறது அப்படிங்கிறது அந்த கவசத்துக்கு உள்ளார்ந்து தெரியும். ஸோ அது சேதுபதிக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அவன் சட்டுன்னு நவுந்துக்கிறான். அதே நேரம் மீண்டும் அவனை தாக்க முற்படுறா. அவன் திரும்ப சட்டுன்னு வந்துக்கிட்டு அவன் சொல்கிறான், நீ எதிர்கொள்வது இந்த செம்மேகத்தில் இருக்கக்கூடிய அரச அமைப்பு மட்டும் கிடையாது, இந்த அரச அமைப்போட நீட்சி எங்கே இருக்குது, இதனுடைய வேர் எங்கே இருக்குதுன்னு உனக்கு தெரியும், பூமியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த வேர் எதுவரை படர்ந்திருக்கு அப்படின்னு உனக்கு தெரியும். அதாவது ஏகப்பட்ட கோலங்களில் அந்த பூமியுடைய அரச அமைப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்த அமைப்பையும் நீ எதிர்கொள்வதற்கு சமம். ஒருவேளை இங்கே இருக்கக்கூடிய அரச அமைப்பை நீ தற்காலிகமாக தோற்கடிக்கலாம். அப்படி தோற்கடித்தாலும் மிகப்பெரிய ஒரு அரச அமைப்பின் விஷயத்தை நீ எதிர்கொள்ள வேண்டிய சூழலுக்கு உள்ளாவாய். இறுதியில் உனக்கு தான் தோல்வி அப்படின்னு அவன் சொல்ல முற்படுறான். ஆனால் அதை எதையுமே செங்கதிர் காதில் வாங்கிக்கல. அவனை ரெண்டு சாத்து சாத்துன்னு தான் அவன் முயற்சி பண்ணுறா. ஒவ்வொரு தாக்குதலில் இருந்தும் அவனுடைய கவசம் அவனை அந்த தாக்குதலில் மாட்டாமல் காப்பாற்றிட்டே வருது. ஒரு கட்டத்தில் அவன் திரும்பி ஒரு குத்து விடுறான். செங்கதிர் போய் ஒரு மரத்தில் மோதி விழுந்து திரும்ப பாஞ்சு வந்து தாக்குறா. இதே நேரம் பள்ளத்தாக்கில் பிளிரிகளும் வானரம் 7 அப்படிங்கிற அந்த இயந்திரப்படையும் சண்டையை தொடங்கிறாங்க. கடுமையாக சண்டை நடக்கிறது. மிக மோசமான தாக்குதல் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இதே நேரம் இங்கே பரந்த நிலையில் நம்ம செங்கதிரும் சேதுபதியும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த சண்டையானது ரொம்ப ஒரு உக்கிரமான தன்மையை நோக்கி நகருகிறது. சேதுபதி ரொம்பவுமே திறமையாக சண்டை போடுறான். அவனுடைய கவசம் அவனுக்கு அதீத உதவிகரமாக இருக்குது. அவனுக்கு தெரியுது, ரொம்ப வல்லமை பொருந்தியவர்களை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இயந்திர அமைப்பை கொண்டு சமாளிச்சிட முடியும் அப்படிங்கிறது அவனுக்கு புரிய வருது. இந்த வேங்கை அப்படிங்கிற இந்த கவச உடையானது ரொம்ப திறமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் அவன் புரிஞ்சுக்கிறான். இந்த இயந்திர படைகளில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பிளரிகளுடைய உடம்புல தாக்குனா அவைகள் இறந்து போகாது, அதனால் அதனுடைய காது பகுதிக்குள்ளே தாக்கணும் அப்படிங்கிறது கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் நிறைய இயந்திரங்கள் ரொம்ப கச்சிதமாக செயல்படும். இருந்தாலும் மிகப்பெரிய பிளிரிகள்லாம் அவைகளால் சமாளிக்க முடியல. சண்டை ரொம்ப கடுமையாக மாறுகிறது. அந்த சூழலே மிகப்பெரிய ஒரு போர் சூழலாக மாறிடுது. பயங்கரமான ஒரு போர்க்களமாக அது மாற்றமடைகிறது. இதே வேளையில் செங்கதிரால் சேதுபதியை சமாளிக்க முடியல. ஒரு இடத்துல அவன் ஓங்கி ஒரு குத்து விடுறான். அவன் மீண்டும் ஒரு பாறை மேலே போய் விழுந்து ஒரு ஆற்றாமையோட ரொம்ப வேகமாக வந்து அவனை பிடிச்சி ஒரு பெரிய பீரங்கி மேலே கொண்டு போய் தள்ளுறான். அந்த பீரங்கி வெட்டிச்சு செதறுது. அந்த வெடிச்சு செதறதுக்குள்ளே சேதுபதி விழுந்துடுறான். அதே நேரம் நம்ம செங்கதிர் அந்த நெருப்பிலிருந்து ஒரு ஒரு தனி உயிர் போல் அப்படி வானத்தில் பறந்து வரா. அப்போ அவளை நோக்கி ஏவுகணைகள் அனுப்பப்படுது. ஒவ்வொரு ஏவுகணையாக தன்னுடைய கண்ணிலிருந்து வெளிப்படும் ஆற்றலை பயன்படுத்தி சிதைச்சிக்கிட்டே வரா. ஒரே ஏவுகணை கூட நம்ம செங்கதிரை தொடலை. அவ எல்லாத்தையுமே அடித்து வீழ்த்திடுறா. இதே நேரம் பீரங்கியோடைய அந்த வெடிப்பில் மாட்டிக்கிட்ட நம்ம சேதுபதி அதுலேருந்து எந்த பாதிப்பும் ஆகாமல் வெளியேறி வரான். அவனுடைய கவசமானது ரொம்ப வல்லமையாக இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த இடத்துல செங்கதிருக்கு அதீத கோபம். இவனை என்னதான் பண்ணாலும் வீழ்த்த முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வேகமாக தன்னுடைய கண்ணிலிருந்து வெளிப்படும் ஆற்றலை பயன்படுத்தி அவனை தாக்குறா. ஆனால் அதையுமே வந்து அவன் சமாளிக்கிறான். அவனுடைய கவசத்தை அது ஊடுருவி போகலை. அவன் ஒரு கட்டத்தில் நிலத்தில் இறங்கி நின்று ஒரு வல்லமையை உணர ஆரம்பிக்கிறான். அதாவது அவளுடைய கோபத்தோடு சேர்ந்த ஒரு வல்லமை அவளுக்குள்ளிருந்து சிவப்பு ஆற்றல் ஒரு வட்ட வடிவில் அப்படியே ஒன்றாக இணையுது. இணைஞ்ச உடனே ஒரு பெரிய வெடிப்பாக மாறுது. அந்த வெடிப்பில் அவள் நடுநாயகமாக நிற்கிறா. அந்த வெடிப்பானது நம்ம சேதுபதியுடைய கவசத்தை செயலிழக்க வைக்குது. அவனை தூக்கி எறியுது. அவன் அந்தானை போய் விழுந்துடுறான். மொத்தமாக அவன் மயங்கிடுறான். இருந்தாலும் அவனுக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. அவன் அப்படியே போர்க்களத்தில் விழுந்து கிடக்கான். இதே நேரத்தில் போர்க்களத்தில் அந்த வானரம் 7 அப்படிங்கிற இயந்திரப்படையானது ஒரு சில பிளிரிகளை கொன்று இருக்குது. அதாவது காது வழியாக சுட்டு கொன்று இருக்குது. ஆனால் பிளிரிகள் தான் வெற்றியடைகிற தன்மையில் இருக்குது. ஏன்னா அது ஒரு பிரம்மாண்டமான கூட்டம். ரெண்டாவது அவைகள் ரொம்ப பெரிய அளவுலையும் இருக்குது. ஸோ அதனால் அவைகளை சமாளிக்க முடியல இந்த இயந்திரப்படையால். நேரம் வெற்றி யாருக்கு இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது இயந்திரப்படை ஒரு தோல்வியை தான் சந்திக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிளரிகள் சண்டை போட்டு அவைகளை வீழ்த்திடுது. இது எல்லாத்தையுமே இராணுவ விமானத்திலேருந்து கவனிக்கக்கூடிய நம்ம பிரம்மன் என்ன பண்ணுறான்னா, போர் சூழல் நமக்கு எதிராக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம செங்கதிரை நோக்கி ஏவுகணைகளை அனுப்புகிறான். அந்த ஏவுகணைகள்லாம் அவன் எளிமையாக சமாளிச்சுட்டு அந்த போர் விமானத்தை கண்களிலிருந்து வெளிப்படும் ஒளியாற்றலை பயன்படுத்தி தாக்குறா. அந்த போர் விமானமானது வெடித்து செதறுது. இந்த இடத்துல ஒரு பாராசூட்டை பயன்படுத்திக்கிட்டு நம்ம பிரம்மன் கீழே குதிக்கிறான். ஆனால் அந்த பாராசூட் ஒரு பக்கம் பிச்சுக்குது. அவன் ரொம்ப மோசமாக தான் வந்து நிலத்தில் விழறான். குறிப்பாக அவன் விழும்போது ஒரு நெருப்பு எரிகிற பகுதி மாதிரி ஒன்றில் விழுந்துடுறான்.
அவன் ரொம்ப காயப்பட்டு இருக்கான். அவன் அங்கேருந்து எழுந்து போக முற்படும் போது ஒரு புளிரி ரொம்ப வேகமாக வந்து அவனுடைய மார்பிளை ஓங்கி காலை வச்சு அழுத்துது. வயிற்று பகுதியில் வயிறு கிழிஞ்சிடுது. குறிப்பாக அவனுடைய உடல் பகுதியே வெளியில் தெரிகிற மாதிரி ஆயிடுது. அவன் அந்த இடத்துல உயிரை விட்டுறான். அதாவது பிரம்மனுக்கு இந்த இடத்துல முடிவு கட்டப்படுகிறது. செங்கதிர் அப்படியே வானத்தில் பறந்து நிற்கிறா. இந்த போரில் வெற்றடைஞ்சு விட்ட ஒரு எண்ணத்தில் அவன் நிற்கிறான். அப்போ செவ்வி அவளோட அருகில் தோன்றுகிறான். அவன் சொல்கிறான், சூட்டோட சூட்டா இங்கே இருக்கக்கூடிய அரச அமைப்பை நீ போய் வீழ்த்திடு அப்படின்னு சொல்கிறான். அப்போ செங்கதிர் அவனுக்கு எதிராக பேசுகிறா. இங்கே பார், என்னுடைய நோக்கம் அரசமைப்பை வீழ்த்துறது தான். ஸோ அந்த விஷயத்த நான் செய்ய தான் போகிறேன். ஆனால் உன்னோட நோக்கம் மனித இனத்தை இந்த உலகத்தை விட்டு வெளியேற்றுற மாதிரி தெரிகிறது. அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் நிச்சயமாக நான் உனக்கு உதவ மாட்டேன். நான் உனக்கு எதிராகவே திரும்புவேன். உன்னுடைய ஆற்றல் எனக்குள்ளே இருந்தாலும் உனக்கு எதிராகவே திரும்புவேன் அப்படின்னு அவ சொல்கிறா. அதற்கு செவ்வி சொல்கிறான், மனிதர்களான நீங்கள் இங்கே இருக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் நீங்கள் இங்கே மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடாது, அழிப்புத்தன்மைகளை உருவாக்கக்கூடாது, வளங்களை சுரண்டக்கூடாது. ஸோ இந்த விலையெல்லாம் செய்யாமல் நீங்களும் ஒரு அமைதியான உயிரினமாக இங்கே வாழ்கிறீங்கன்னா நான் எந்த வகையிலையும் நான் உங்களை இடையூறு பண்ண போகிறது கிடையாது. மேலும் நீ ஒரு மனித இனத்தை சேர்ந்தவ, ஒன்றை தான் என்னுடைய பிரதிநிதியாக தேர்வு செஞ்சுருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக இங்கேருந்து வெளியேற்றணுங்கிற எண்ணத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு அவன் சொல்கிறான். அவனுடைய பேச்சு நம்ம செங்கதிருக்கு சரியாக தான் படுகிறது. சரி, நான் என்னுடைய வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கதிர் தொடர்ந்து பறந்து போகிறா. எங்கே அப்படின்னா இராணுவ தளம் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி பறந்து போகிறா. இதே நேரம் மனித இராணுவ தளத்திற்கு செய்தி போய் சேர்ந்திருக்கும், இயந்திர போர்ப்படை தோற்று போச்சு அப்படின்ட்டு. அதனால அந்த இராணுவ தளத்துடைய தலைமையாக இருக்கக்கூடிய அமீர் அடுத்த கட்டமாக போர் அப்படிங்கிறது நம்மளை நோக்கி தான் வரப்போகுது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சிட்டு இருப்பார். அதனால் தன்னுடைய போர் வீரர்களையும் அங்கே இருக்கக்கூடிய பீரங்கிகளையும் தயார் நிலையில் வச்சிருப்பார். அதே நேரத்திற்கு தான் நம்ம செங்கதிர் அங்கே பறந்து வரா. அப்படியே பறந்து அப்படியே ஒரு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வரா. அப்படியே அந்த இராணுவ தளத்தின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தேவதை போல் அவள் பறந்து போகிறா. அங்கே இருக்கக்கூடிய பீரங்கி எல்லாமே அவளை நோக்கி தான் வந்து குறி வச்சிருக்கு. கீழே இருக்கக்கூடிய வீரர்களும் அவளை கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்தவ இங்கே யார் தலைமை அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போ அமீர், நான் தான் இங்கே தளபதி அப்படின்னு சொல்கிறான். அப்போ செங்கதிர் கேட்குறா, நீங்கள் இந்த போரில் பின்வாங்கிட்டா எந்த உயிர் சேதமும் இல்லை. நான் இங்கே இருக்கக்கூடிய அரசமைப்பை வீழ்த்தணும் அப்படிங்கிற முடிவோடு வந்திருக்கிறேன். அதனால் நான் இப்போ சேலத்தை நோக்கி போக போகிறேன். உங்களை முடிச்சிட்டு நான் சேலத்தை நோக்கி போகட்டுமா, அல்லது நீங்கள் அரசமைப்பு விட்டு விலகிட்டா எனக்கு எதிராக நீங்கள் செயல்படலை அப்படின்னா நான் உங்களை இப்படியே விட்டுட்டு நான் சேலத்தை நோக்கி போவேன் அப்படின்னு அவ சொல்கிறா.
அமீரை பொறுத்த வரைக்கும் போர் விரும்பாத ஒரு ஆள். போர் வீரர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு அமைதி சூழலை ஏற்படுத்துறதுக்கான ஒரு தற்காப்பு அமைப்பாக மட்டும்தான் இருக்கணும். மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவங்களா இருக்கக்கூடாதுங்கிறது தான் அவருடைய எண்ணம். மேலும் அவருக்கு சூழ்நிலையும் புரியுது. இயந்திர போர்ப்படையே தோற்று போச்சு இவகிட்ட. அப்படி இருக்கும்போது மனித போர்ப்படை இவளை சமாளிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இருந்தாலும் தன்மானம்னு ஒன்று இருக்குது, அதையும் விட்டு கொடுக்க முடியாது. மேலும் அரசு அமைப்பை விட்டு விலகி நின்னோம்னா ஒருவேளை மீண்டும் அரசு அமைப்பு ஏதாவது ஒரு வகையில் இவளை வீழ்த்திட்டு வந்துருச்சுன்னா அப்போ அரசு அமைப்புக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ரெண்டாவது, இராணுவ விசாரணையின் முன்னாடி அவர் நிறுத்தப்படுவார் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரிந்துதான் இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய போர் வீரர்கள் எல்லாருக்குமே குடும்பம் இருக்குது. இந்த போர் நடந்தால் நிச்சயமாக போர் வீரர்கள் நிறைய பேர் இறந்து போவாங்க. ஏன் இங்கே இருக்கிற அனைத்து பேருமே கொல்லப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் தன்மானத்தை விடாமல் அவர் பேசுகிறாரு. இங்கே பார், உன்னுடைய வல்லமையை பார்த்து பயந்து நாங்கள் பின் வாங்கணும் அப்படின்னு நினச்சின்னா நிச்சயமாக அப்படி நாங்கள் செய்ய போகிறது கிடையாது. உனக்கு எதிராக தான் நாங்கள் நிற்போம். ஆனால் இந்த இடத்துல நாங்கள் பின்வாங்க தயார். எதன் அடிப்படையில் அப்படின்னா எங்களுடைய சுதந்திரத்தன்மை, அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய அரசு அமைப்பை வீழ்த்திட்டு புதிய அமைப்பை நீ உருவாக்கலாம். ஸோ அந்த அமைப்புக்குள்ளே இணைந்து செயல்படுறதா கூடாதா அப்படிங்கிறது எங்களுடைய சுதந்திரத்தன்மையோடு பொருந்து இருந்ததுன்னா, அது நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவாக இருந்ததுன்னா நாங்கள் பின்வாங்க தயார். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தோட உயிருக்கும் நீ உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படிங்கிறத அமீர் வந்து அடையாளப்படுத்துகிறாரு. அப்போ நம்ம செங்கதிர் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறா. இருந்தாலும் அவ தொடர்ந்து சொல்கிறா, நீங்கள் இந்த உலகத்தில் மோசமான விளைவை ஏற்படுத்தாத வரை உங்களுடைய சுதந்திரம் உறுதி செய்யப்படும், அதற்கு நான் உத்தரவாதம் அப்படின்னு சொல்கிறா. ஸோ அதனால் அமீர் வந்து இந்த போர்லேருந்து பின்வாங்குறாரு. அதனால் இராணுவம் பின்வாங்குகிறது. இதை தொடர்ந்து நம்ம செங்கதிர் சேலத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறார். செங்கதிர் பறந்து போகும்போது அவ பின்னாடி யாரோ பின்தொடர்றது போல அவளுக்கு தெரிகிறது. உடனே அவள் எச்சரிக்கையாகி சடார்னு திரும்பி தன்னுடைய கண்ணிலிருந்து வெளிப்படும் ஆற்றலை பயன்படுத்தி தாக்குறா. அந்த ஆற்றலானது ஒரு குறிப்பிட்ட நகரை போய் தாக்குது. அந்த நபரானவன் கண்ணன். அவன் தன்னுடைய கையில் ஆற்றலை பயன்படுத்தி, அதாவது கருப்பாற்றலை பயன்படுத்தி கேடயம் போல மாற்றி அந்த தாக்குதலை தடுக்கிறான். இந்த இடத்துல ஏதோ ஒரு புதிய பிரச்சனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம செங்கதிர் கண்ணன் நோக்கி தாக்குதலை தொடங்குறா. ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. கடுமையாக சண்டை போட்டுக்கிறாங்க. இவன் அவளை தூக்கி போட்டு மிதிக்கிறதும் அவ இவனை தூக்கி போட்டு மிதிக்கிறதும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக சண்டை நடக்குது. மிக பயங்கரமான போராட்டம். ஆனால் இந்த போராட்டம் முடிவு போகிற மாதிரி தெரில. ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் செங்கதிர் சண்டையை நிறுத்திட்டு, யாரா நீ, எதுக்கு இப்போ என்கிட்ட சண்டைக்கு வந்த, சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு என்னை நீ பின்தொடர்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அதற்கு கண்ணன் சொல்கிறான், நீ இப்போ மனிதர்களுடைய தலைமையிடமான சேலத்தை நோக்கி போகிற, நீ மக்களுக்கு பெரிய பாதிப்பை உள்ளாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நான் உன்னை தடுக்க வந்தேன். நான் மக்கள் சார்பாக நின்று சண்டை போடுறதுங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறேன். நீ மட்டும்தான் இந்த உலகத்துடைய மாபெரும் ஆற்றல் நினச்சிக்காத, இந்த உலகத்துடைய இன்னொரு மாபெரும் ஆற்றலின் பிரதிநிதி நான் அப்படின்னு சொல்லி அவன் நிற்கிறான். அப்போ நம்ம செங்கதிர் சொல்கிறா, நான் ஒன்றும் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த போக கிடையாது, நாங்கள் இருக்கக்கூடிய அரசு அமைப்பை வீழ்த்தி விட்டு மக்களை என்னுடைய தலைமையின் கீழே ஒருங்கிணைக்க போகிறேன் அப்படின்னு அவ சொல்கிறா. அப்போ இந்த கண்ணன் சொல்கிறான், சரி நீ எதையோ பண்ணு, ஆனால் மக்களுக்கு பாதிப்புனா நான் அங்கே வந்து நிற்பேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். சரி இப்போதைக்கு என்னை விடு, நான் என்னோட வேலையை போய் சேரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பறந்து போகிறா. இந்த இடத்துல அவருக்கு ஒரு விஷயம் புரியுது. எங்கெல்லாம் மாபெரும் ஆற்றல் உருவாகிறதோ அங்கெல்லாம் அதற்கு இணையான அதை எதிர்கொள்ளக்கூடிய இன்னொரு மாபெரும் ஆற்றல் உருவாகிறது அப்படிங்கிறது அவளுக்கு புரிகிறது. மிகப்பெரிய ஒரு அணைக்கட்டு, அது வந்து மனிதர்களால் கட்டமைக்கப்பட்டது. அந்த அணைக்கட்டை அப்படியே கடந்து பறந்து போகிறா. சேலம் பெரிய மாநகரமாக இருக்குது. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய நகரம், தலைமையிடம் இந்த சேலம் தான். அதனுடைய மலைப்பகுதியில் தலைமையிடம் இருக்கிறது. அந்த கோபுரங்கள்லாம் தெரியுது. அதை நோக்கி இவ பறந்து போக ஆரம்பிக்கிறா. அரசுடைய தலைமையிடத்துக்கு வந்த உடனே அங்கே பார்க்குறா, அங்கே யாருமே இல்லை. அவள் அங்கே இருக்கக்கூடிய கட்டடத்துக்குள்ளே நுழைஞ்சு பார்க்குறா, அங்கே எல்லாமே வெறிச்சோடி போய் கிடக்கு. அங்கே இருக்கக்கூடிய சில கதவுகளை திறந்து பார்க்குறா, அங்கேயும் யாருமே இல்லை. எல்லாருமே அங்கேருந்து வெளியேறி இருக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் மெல்ல வானத்தில் பறந்து அந்த நகர அமைப்பை கவனிக்கிறா. ஒரு குறிப்பிட்ட இடத்துல மக்கள் நிறைய பேர் கூடியிருக்கிறது அவளுக்கு தெரிகிறது. அந்த கூட்டத்தை நோக்கி இவ பறந்து போகிறா. அந்த மக்கள் கூட்டத்தோடைய மத்தியில் ஒரு பெரிய மேடை இருக்குது. அந்த மேடையில் 2 பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஒருத்தன் விவேக், அவன் வந்து ஒரு வழக்கறிஞன், ரொம்ப தேர்ந்த ஒரு ஆள். இன்னொருத்தன் மார்டின், அவன் ஒரு சமூக செயல்பாட்டாளன். அவங்கள நோக்கி தான் நம்ம செங்கதிர் பறந்து போகிறாள். செங்கதிர் அப்படியே பறந்து போய் அவங்க 2 பேரையும் பார்த்து, இங்கே என்ன நடக்குது, இங்கே இருக்கக்கூடிய அரசமைப்புடைய பிரதிநிதிகள் யார், எங்கே இருக்கிறாங்க, நீங்கள் தானே அது அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதற்கு விவேக் பதில் சொல்கிறான், இல்லை, இங்கே இருக்கக்கூடிய அரச பிரதிநிதிகள் எல்லாருமே வந்து போயிட்டாங்க, தப்பிச்சு போயிட்டாங்க. ரெண்டாவது, இங்கே சாதாரணமாக பணி செஞ்சவங்க எல்லாருமே மக்களோட மக்களாக இப்போ மாறிட்டாங்க. இங்கே எந்த அரச கட்டமைப்பும் கிடையாது, உன்னுடைய போராட்டத்தினால, உன்னுடைய சண்டையினால். அதனால் நாங்கள் ஒரு புதிய கட்டமைப்பை உருவாக்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் பயன்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நாங்கள் ஒரு புதிய சுதந்திரமான ஒரு குடியரசை கட்டமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறான் விவேக். இதை அந்த இடத்துல செங்கதிருக்கு கோவம் வந்துடுது. நான் ஒரு கம்யூனை கட்டமைக்கலான்னு வந்திருக்கிறேன், நீ என்னமோ குடியரசு அது இதுன்னு வளர்ற அப்படின்னு சொல்லி அவ கேட்குறா. அதற்கு அந்த விவேக் பதில் சொல்கிறான், இங்கே பார், உனக்கு கீழே நாங்கள் ஒரு கம்யூனை இணையணும்னு நினைக்கிறேன், அது சாத்தியமே இல்லை. ஏன்னா நீ வல்லமை பொருந்தியவ, நீ ஏற்படுத்தின தாக்கங்களை குறித்து இங்கே ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது. வல்லமை பொருந்தியவர் கையில் ஒரு கம்யூனிச தன்மையிலான அரசாங்கத்துடைய அதிகாரத்தை கொடுக்கறதுங்கிறது மாபெரும் விளைவை ஏற்படுத்தும். சாதாரண மனிதர்களாக இருந்த மாவோவும் ஸ்டாலினும் ஏற்படுத்தின தாக்கங்களை குறித்து பூமியில் ஏற்கனவே வரலாறு இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்திலையுமே ரொம்பவுமே அற்புதமான ஒரு அமைப்பு, மக்களுக்கான அமைப்புன்னு எதுவும் கிடையாது. ஆனால் மக்களாட்சி குடியரசு அப்படிங்கிறது ஒரு தோராயமான அமைப்பாக இருக்க வாய்ப்புண்டு. அதில் எல்லா மக்களும் தங்களுக்கான குரலை வெளிப்படுத்தவும், தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தவும், தங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் ஒரு சிறந்த அமைப்பாக இருக்கும். அதனால் நாங்கள் மக்களாட்சி தலைமையிலான குடியரசை தான் வடிவமைப்பு வழியே உனக்கு கீழே நாங்கள் ஒன்றிணைய மாட்டோம் அப்படிங்கிறத விவேக் அடையாளப்படுத்துகிறான். செங்கதிருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மிகப்பெரிய போர்ப்படையவே எதிர்கொள்ளக்கூடிய வல்லமை பொருந்தியவ. ஆனால் ஒரு சாதாரண மனிதன் வைக்கக்கூடிய வாதத்திற்கு மறுவாதம் வைக்க முடியாமல் அவ அப்படியே இருக்கிறா. அவளுக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. அதாவது மக்கள் அப்படிங்கிறவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனால் அவங்க ஒருங்கிணைஞ்சாங்கன்னா மாபெரும் ஆற்றலே அவங்க முன்னாடி அமைதியாக தான் நிற்கணும் அப்படிங்கிறத அவளுக்கு புரியுது. செங்கதிருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னே தெரியல. உடனே அவ சொல்கிறா, நீங்கள் எந்த ஒரு கருமத்தையோ கட்டமைங்க, ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இங்கே அமைதியாக உழவு தொழில் சார்ந்த தன்மையில் இந்த உலகத்தில் உங்களோட வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா பொழைச்சிங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வளங்களை எடுக்கணும், ரெண்டாவது தொழில்துறை சார்ந்த வளர்ச்சி ஏற்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அது என்ன மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மாபெரும் ஆற்றல்களை உசுப்பிவிடும். அவைகள் என்ன போல உங்கள் முன்னாடி பணிஞ்சு நிற்கணும்னா உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அப்போ நான் உங்களை காப்பாற்ற வருவேன்னு நீங்கள் என்ன என்கிட்ட எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் எதை கட்டமைச்சாலும் அதனால் ஏற்படுற விளைவுகளுக்கு நீங்களே பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக அங்கேருந்து பறந்து வந்துடுறா நம்ம செங்கதிர். இதே நேரம் நம்ம சேதுபதி போர்க்களத்தில் விழுந்து கிடந்தான் இல்லையா, அவன் கண் விழிக்கிறான். அவனுடைய கவசமானது மறுசீரமைப்பை செஞ்சுக்குது, தன்னைத்தானே எழுந்து நிற்கிறான். இந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல. போரில் தோத்தாச்சு, அடுத்த கட்டமாக எங்கே போகிறதுன்னு அவனுக்கு தெரியல. அப்போ அவனுடைய போர்க்கவசமானது ஒரு கட்டளையை கொடுக்கிறது. என்னென்னா, நாம் திரும்பவும் ரகசிய இராணுவ தளத்துக்கு போவோம், அங்கே போய் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை அடையாளப்படுத்துது. அதன் அடிப்படையில் ரகசிய இராணுவ தளத்தை நோக்கி அவன் பயணிக்கிறான். இதே நேரம் அரச பிரதிநிதியாக இருந்த நம்ம மகேஷ் அவன் தப்பிச்சு போயிட்டு இருக்கான். குறிப்பாக அவன் ஒரு சிறு வாகனத்தில், அவனுக்கான ஒரு வாகனத்தில் பறந்து போயிட்டு இருக்கிறான். அவன் கடல் பகுதியில் பறந்து போகிறான். அவன் ஒரு ரகசியமான இடத்த நோக்கி போகிறான் அப்படிங்கிறது தெரிகிறது. ஆனால் அவனுடைய செயல்பாடு ரொம்ப மர்மமாக இருக்கிறது. இதன் பிறகு அடுத்தடுத்த நாட்கள் ரொம்ப அமைதியானதாக தான் இருக்குது. இந்த செம்மேகம் அப்படிங்கிற கோலத்தில் மக்களானவங்க தங்களுக்கான அரசாட்சிக்கான அரசியல் சாசன சட்டங்களை கட்டமைக்க தொடங்கியிருந்தாங்க. இந்த விஷயங்கள்லாம் சாதாரணமாக இருக்க போகுதா அல்லது பெரிய பிரச்சனையாக மாறப்போகுதா அப்படிங்கிறத அடுத்த பருவத்தில் நம்ம பார்ப்போம். மொத்தம் 5 பகுதியில் கொண்டது ஒரு பருவம் அப்படிங்கிற அடிப்படையில் முதல் பருவத்தை இந்த இடத்துல நாம் முடிச்சு வைக்கிறோம். இரண்டாவது பருவத்தை நாம் ரொம்ப சீக்கிரத்திலேயே தொடங்குவோம்.